Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், எஸ் PKL twelve தான். என்ன பேச போகிற அப்படின்னு கேட்பீங்க. எஸ், கபடி பற்றி இனிமேல் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். நிறைய பேர் ஆதங்கப்பட்டீங்க, என்ன ஒரே கிரிக்கெட் பக்கமே சாஞ்சிட்டீங்க, கபடி பக்கம் கமான் அப்படின்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விஷயமும் நிறைய வர ஆரம்பிக்குது. இது ஒரு இண்டிகேஷன், PKL twelve announcement நிறைய விஷயங்கள் வெரி சூன் வரப்போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட பாதி ஐபிஎல் முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் மேபி நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நிறைய விஷயங்கள் வரலாம். அதனால் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே ஆகட்டும், யூடியூப் சேனல்லே ஆகட்டும், நிறைய விஷயங்கள் அவங்க சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ப்ரோ கபடி ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீ என்ன பேச போகிற அப்படிங்கிறீங்களா? தமிழ்லேயே பார்த்துருப்பீங்களா? எஸ், Mohd Reza Shadloui அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ரீசெண்டாக அஃபிஷியல் ப்ரோ கபடிக்கு. அது அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுற அவர் என்ன பேசினார்னு. Mohd Reza Shadloui பற்றி நான் சொல்ல வேண்டாம். Most valuable player of P K L eleven முடிஞ்சு போன சீசனில் most famous kabaddi player in the world அப்படியே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாகவே இவரை பற்றி தெரியும். பார்க்க டஃப்பாக இருப்பார் வழியே, அவர் இன்டர்வியூ பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருப்பா அவர் அப்படின்னு. ஆமாம், அவர் பேசுறதில்ல நிறைய பேர் நீங்கள் ரிவ்யூலேயே சொல்லியிருக்கீங்க, சார் அவர் என்ன சார் ரொம்ப ஆட்டிடியூட் இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு. நமக்கு அப்படி தெரியுது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக ஒரு இன்டர்வியூ ஃபுல்லாக நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக அமைதியாக குழந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னார். இது பெரிய வீடியோ, மூணு பார்ட்டாக பிரிக்கிறாரு. இது ஃபஸ்ட்டு பார்ட்டு தான். ஓகே, இதோட ரெஸ்பான்ஸை பார்த்து தான் செகண்ட் தேர்ட் போடலாமா வேணாமான்னு யோசிக்கணும். இதில் தமிழ் தலைவாஸ் ரெஃபரன்ஸ்லாம் வேறு வருது. எல்லா சீசனும் புது புது ஹேர் ஸ்டைலாக வரிய, அது என்ன அது எனக்கு ஒன்றும் புரியலையே, தசாவதாரம் கமல் மாதிரி அப்படி நினச்சிருப்பார் பேருக்கு. ஸோ அவர் கேட்டார், என்ன புது புது டிசைனில் வரேன்னு சொன்னார். எனக்கு புது புது ஹேர் ஸ்டைல் வைக்க ரொம்ப பிடிக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு அந்த ஹேர் ஸ்டைல் பிடிக்கும். அண்ட் எனக்கு விதமாக ஹேர் ஸ்டைல் வைக்கிறது எனக்கு it makes me happy, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. உன்னோட ஸ்டைலு, உன்னோட வாக்கு, உன்னோட என்ன லவ்லி டேட்டூ, உன்னோட நீ போடுற ட்ரெஸ் பண்ணுற விதம், you carry yourself very well, உன்னை நீ நல்லாவே ப்ரெசென்ட் பண்ணிக்கிறிய, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு. உன்னோட அகராதியில் ஸ்டைலிஷ்னா என்ன அர்த்தம், என்ன ஸ்டைலிஷ்னா உன்னோட டிக்ஷனரியில் சொல்லுன்னாரு. சிம்பிளாக சொல்கிறேன், my personality, அவ்வளோதான். என்னோடய பர்சனாலிட்டி தான் ஸ்டைல். மக்கள் என்னை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் என்னை பார்த்துருக்காங்க. ஆனால் மக்கள் எல்லாருமே என்னை டிவியில் தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்க பார்க்கும்போது நான் கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும். என்னோடய லைஃப் ஸ்டைல் is different. என் வாழ்க்கையில் நிறைய க்ரேசி மூமெண்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் ஐ கேரி my self, நான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், விதவிதமாக இருக்கணுன்றதுனால தான் அந்த மாதிரி நான் ஸ்டைல் ட்ரெஸ் பண்ணுறதாகட்டும், ஹேர் கட் பண்ணுறதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னாரு. Mohd Reza Shadloui அப்படின்னா யார், அது கொஞ்சம் விளக்கம் ஒன்றை பற்றின்னு கேட்டேன். நல்ல ரொம்ப நல்ல கேள்விப்பா, கஷ்டமான கேள்வி, எனக்கே தெரியல நான் யாருன்னு. But I am a crazy man அப்படின்னா தான், நான் ஒரு கிரேசி மேன் சந்தோஷமாக சொன்னார். அண்ட் என்னை பற்றி எனக்கே தெரியல, நான் சில்மிஷக்காரன் அப்படின்னாரு. நீ மேட்டில் விளையாடும் போது நீ விதவிதமாக நடக்கிற, உன்னோட வாக் ஆகட்டும், பிக் வாக்கு, ஃப்ளிப்பு, you know அந்த மாதிரிலாம் பண்ணுறிய. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அவரை பாருங்களேன், புலி வேஷம் ஆடுற மாதிரி அண்ணாத்தா ஆடுறார், ஊற்றிக்கோ ஊற்றிக்கோ, அந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் வைப்பார் அவர். ஆமாம், நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்த்தீங்களா தெரியல. இதெல்லாம் பண்ணுறது உனக்கு சந்தோஷமாக இருக்கான்னு அவர் கேட்டார்.
எஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டேக்கிள் பண்ணுறதுக்கு எனக்கு உதவுது, நான் எந்த பக்கம் எப்படி பாய்வேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் எப்படி இப்படி பண்ணும்போது அப்படின்னாரு. சி ஸ்ட்ராட்டஜி பாருங்க. ரைட். அப்புறம் கேட்டேன், சின்ன வயசுல எப்படி தானா இல்லை வேறு மாதிரி இருந்தியா, உனக்குன்னு ஏதாவது தனித்துவம் உனக்காக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா, அண்ட் ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் உனக்கு பிடிக்குமா, இல்லை படிப்பையா, நல்லா படிச்சியா, மியூசிக்லாம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாடிருக்கேன் அப்படின்னாரு. ஆமாம், டேண்டோன்னார். அது என்ன ஸ்போர்ட்ஸ் எனக்கு தெரியல. டேண்டோ, பாக்ஸிங், ஃபுட்பால், ரெஸ்லிங், அப்புறம் தான் கபடி வந்தேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், சரி உன் வாழ்க்கையில் கபடி எப்படி வந்தது உன் லைஃப்லன்னு கேட்டார். சொன்னார், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் விளையாடிட்டு இருந்தேன் ஃபுட்பாலு. அப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் தான், அவன் பேர் மேஸ்காட் மசாத். அந்த அவர் தான் வந்து என்கிட்ட சொன்னார், நான் இன்டர்நேஷ்னல் ஜூனியர் டீம் கபடி விளையாடுறேன், உன் ஸ்டைலும் வாக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு, ஹைட்டாக வேறு இருக்கா, நீ ஏன் வரக்கூடாது கபடி விளையாடன்னு என்னை பிடிச்சி கூட்டின்னு போனாப்புல. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது புது ஸ்போர்ட்ஸ் ஒன்று எங்கள் சிட்டிக்குள்ளேயே வந்திருக்கு கபடி அப்படின்னு. வந்து பாரு அந்த மேட்செல்லாம் சொல்லி என்னை அழைச்சிட்டு போனப்போ நான் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன அறியாமல் எனக்கு அதில் இன்வால்மெண்ட் வந்துடுச்சு, என்னோடய வாழ்க்கையே மாற்றிடுச்சு அந்த ஒரு இன்சிடெண்ட்டு. அண்ட் ஸ்டேட் டீமுக்கு விளையாண்டேன். என்னோடய ஃபஸ்ட்டு நேஷ்னல் டீம் டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் துபாய் மாஸ்டர்ஸில் போய் விளையாண்டேன். துபாய் மாஸ்டர்ஸ் டோர்னமெண்ட் விளையாண்டார். ஈரான் துபாயெல்லாம் பக்கத்து பக்கத்தில். நான் துபாயில் நிறையா இருந்ததுனால ஷார்ஜாலேருந்து ஈரான் பாட்டை நாற்பது கிலோமீட்டர் தான். ஆமாம், அண்ட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இதுவும் சொன்னார், அஜய் தாக்கூர் கூடலாம் நான் விளையாண்டேன் துபாய் மாஸ்டர்ஸ்லன்னு. இன்னும் ஞாபகம் சொன்னார் பாருங்க, ஏழு வருஷம் கழிச்சு. இப்போ எனக்கு பதினேழு வயசு தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூட விளையாடும் போது. அண்ட் நான் தான் பெஸ்ட் பிளேயர் ஃபஸ்ட்டு சீசன்னு வேறு சொன்னார் பெருமையாக. பொதுவாக இதெல்லாம் பர்தீப் நர்வால் தான் சொல்லுவார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து உட்காந்துட்டு, ஏக் பார் நை தோ பார் ஜீத்தாம்பார், ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி ஜெயிச்சேன் அப்படி இப்படின்னு. ஸோ இவரும் சொன்னார், நான் ஃபஸ்ட்டு சீசன்லேயே பெஸ்ட் பிளேயர் அவார்டு வாங்கிட்டேன்னு துபாய் மாஸ்டர்ஸ் சொன்னார் நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கான்ஃபிடன்ஸ் உனக்கு எங்கேருந்து வருது, எப்படி இவ்வளோ நம்பிக்கையாக இருக்க, கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா? பிகேலுக்கு முன்னாடியே உனக்கு இந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தா இல்லை பிகேலுக்கு அப்புறமா அந்த கான்ஃபிடன்ஸ் வந்தான்னு கேட்டார். அவர் சொன்னார், பிகேஎல் விளையாடுறதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி நான் ஜெய்ப்பூர் வந்தேன் எங்கள் நேஷ்னல் டீமோட லோக்கல் மேட்சஸ்லாம் நான் அங்கே விளையாண்டோம் ஏஷியன் கேம்ஸுக்கு முன்னாடினார். ஜகார்த்தாவில் நடந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் அதை சொல்கிறாரு. அந்த ஏஷியன் கேம்ஸுக்கு முன்னாடி நாங்கள் இந்தியாவில் வந்து விளையாண்டோம். அப்போ நான் சச்சின் தன்வர் கூடலாம் விளையாண்டேன் அப்படின்னாரு. ஆமாம், சிரிச்சுக்கிட்டேன். யார் தெரியல சச்சின் தன்வர்? ஆ, நம்ம எடுத்தோமே ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். எஸ், சேம் பர்சன் சொன்னார். அந்த மேட்ச்சில் அப்பயே இவர் மாட்டியிருக்காரு நம்ம சச்சின் தன்வர் இவர்கிட்ட. ஆமாம், மூணு வாட்டி ஆங்கிள் ஹோல்டு பண்ணேன் நான் அவரை அப்படின்னாரு. ஞாபகமாக சொன்னார் பாருங்க, ஏழு வருஷம் கழிச்சு மூணு வாட்டி ஆங்கிள் ஹோல்டு பண்ணேன் நான் சச்சின் தன்வரை. அப்போ தான் நான் வந்து I told to myself, yes man you can do it. அப்போ தான் நான் என்கிட்ட சொல்லிக்கிட்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு அப்படின்னு. அது yes man you can do it. அப்போ எனக்கே நம்பிக்கை வர ஆரம்பிச்சு என்னால் பண்ண முடியும்னு.
ஸோ அவ்வளோ பெரிய பிளேயர் சச்சின் தன்வர்லாம் நான் மூணு வாட்டி ஆங்கிள் ஹோல்ட் பண்ணேன்னா என்னாலே முடியும்னு அர்த்தம். அதனால் அப்போயே முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து எனக்கு நம்பிக்கை வந்தது. மோர் அண்ட் மோர் கான்ஃபிடன்ஸ் எனக்கு அதுலேருந்து தான் வந்தது. அதுக்கப்புறம் நான் நேஷ்னல் டோர்னமெண்ட் ரொம்ப நல்லா விளாண்டேன். அப்புறம் சில நேஷ்னல் டீம் கூட என்னால் போக முடியாத சூழ்நிலை, ஏன்னா விசா ப்ராப்ளம் இருந்தது. என்னென்னா இன்னும் நிறைய மேட்சஸ் வெளிநாட்டில் போய் விளையாடிருப்பேன். அப்புறம் கேட்டார், இந்த ஆரஞ்ச் ஸ்லீவு வாங்கிட்ட, டைட்டில் ஜெயிச்சிட்ட, நீ one of the super star Indian ஸ்போர்ட்ஸில் இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு எப்படி ஃபீல் பண்ணுற அதை பற்றினாரு. சொன்னார், பிகேஎல் எயிட்டில் வந்து நான் ரொம்ப I work hard, நம்பிக்கை இருந்தது என்னால் முடியும்னு. கபடி என் ரத்தத்திலே இருக்குது, கபடி இன் my பிளட்டுன்ட்டார். கபடி என் ரத்தத்திலே இருக்குது, so no problem playing kabaddi பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் ஈரான் வந்த உடனே கபடியெலாம் விளையாட மாட்டேன்ட்டார். ஆமாம், அஞ்சு ஆறு மாதத்துக்கு நான் கபடியே விளையாட மாட்டேங்கிறாரு. அப்போ என்ன தான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு கேட்டார் அவர். ஃபிட்னஸ், ஜிம், ஆமாம், நோ மேட், ஃபிட்னஸை தான் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவேன், ஜிம்மு போயிட்டுருப்பேன். சக பிளேயர் கூட கேட்பாங்க, என்னப்பா நீ ப்ராக்டிஸே பண்ணலையாமே ஆறு மாதம், நீ இப்போ நேராக வந்து இறங்கிட்டா, உன்னை நம்பி வர நாங்கள் பிகே விளையாடுறோம் அப்படி. அது ஹரியானா ஸ்டீலர்ஸே கேட்குறாரு. அவர் சொன்னார், நிறைய பேர் கேட்டாங்க. அண்ட் இந்த டக்குன்னு நீ தான் பெஸ்ட் டிஃபெண்டர்னு அவார்டு வேறு வாங்கிட்டு வந்து நிற்கிற, ப்ராக்டிஸே பண்ணாமன்னு கேட்டாங்க. சொன்னேன், எங்கள் சிட்டியில் கபடி கிடையாது, கபடி கிரவுண்டே இல்லை நான் வாழ்கிற இடத்துல. ஸோ அதனால் என்ன விளையாடாது, ஆனால் I will play in my mind, என் மைண்ட்லேயே நான் கபடி விளையாடிட்டு இருப்பேன். ஆமாம், அது நல்ல விஷயம். அண்ட் நான் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னார் அவர். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நேராக ஹரியானா ஸ்டீலர்ஸ் கேம்புக்கு தான் நான் வந்தேன்னார். ஆறு மாதமாக நான் கபடி விளையாடவே இல்லை, நேராக ஹரியானா ஸ்டீலர்ஸ் கேம்புக்கு வந்தால் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஏழு டேக்கிள் பாயிண்ட் எடுத்துட்டால அப்படின்னார் அவர். நல்ல மெமரிங்க அவருக்கு, பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டாக சொல்கிறார் பாருங்க. எனக்கு வந்து எல்லா ஸ்கில்ஸும் இப்போ தெரியும், கபடியில் என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்குன்னு. ஸோ ஒரே முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபிட்டாக இருக்கணும்னா நான் தான். இனிமேல் தான் நான் புதுசாக போய் க எப்படி கற்றுக்கணும், ஆங்கிள் ஹோல்டு, தை ஹோல்டு, அந்த ஹோல்டுலாம் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் புட்டிட்டியார் என் மைண்டில் இருக்குது. ஆனால் ஃபிட்னஸ் தான் ரொம்ப முக்கியம். அதனால் ஃபிட்னஸ் ஜிம்மு போயிட்டே இருப்பேன் நான். பிகேஎல் வரதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி ஒரு நாளைக்கு நான் விளையாடுவேன். ஆயிரம் வாட்டி டேக்கிள் பண்ணுவாராம் யாரையும் ப்ராக்டிஸில். அதெல்லாம் சேர்த்து தான் நான் இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறேங்கிறாரு. சும்மா எடுத்தோடனே எல்லோரும் வந்து நேராக வந்து விளையாட முடியாது. நானும் அதான் சொல்கிறேன், you know practice makes man perfect. Concentrate பண்ணுங்கள், இன்னும் வெற்றியோ தோல்வியோ கீப் மூவிங். இனிமேல் உங்கள் ரெஸ்பான்ஸை பார்த்து பொறுமையாக ஒன்று ஒன்றா வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இன்டர்வியூ பற்றி, இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, சச்சின் தன்வரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.